இன்று தமிழ்நாடு தினம். தமிழ்நாட்டிற்கான ஒரு தினம் கொண்டாடப்படுவதற்கு பின்னாடி ஒரு பெரும் வரலாறுங்கிறது புதஞ்சிருக்கு. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கீழே மதராஸ் மாகாணம் அப்படின்னு ஒரு பெரிய நிலப்பரப்பா இருந்த இந்த பகுதி மொழிவாரி மாநிலங்களா பல போராட்டங்களுக்கு அப்புறமா பிரிக்கப்பட்டுச்சு. அப்படிதான் தமிழ்நாடுங்கிற ஒரு தனி மாநிலம் அப்படிங்கிறதும் நமக்கு கிடைச்சது. ஆனா தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுங்கிற பேர் வைக்காம மெட்ராஸ் ஸ்டேட் அப்படிங்கிற பேர் தான் வைக்கப்பட்டுச்சு. மெட்ராஸ் ஸ்டேட்டுங்கிற பேரை மாற்றி தமிழர்கள் வாழக்கூடிய நிலப்பரப்புக்கு தமிழ்நாடுங்கிற பெயர் வேண்டும்னு பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுச்சு.
இந்த கோரிக்கையை முன் வச்சு தியாகி சங்கரலிங்கனார் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினாங்க. அந்த போராட்டத்திலேயே உயிரையும் துறந்தாங்க.
ஆனா இவ்வளவு பெரும் போராட்டம் நடந்தப்போ அரசு இயந்திரம் அதை செவியில் வாங்காம அமைதியாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரு அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சரா பதவிக்கு வந்ததுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாசம் பதினெட்டாம் தேதி சட்டசபையில முதல் முறையா அதிகாரப்பூர்வமா தமிழ்நாடிற்கு தமிழ்நாடு என்கிற பெயரை சூட்ட வேண்டும்ங்கிற ஒரு தீர்மானம்ங்கிறது நிறைவேற்றப்பட்டுச்சு. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில நம் மாநிலத்திற்கு தமிழ்நாடுங்கிற பெயருங்கிறது சூட்டப்பட்டுச்சு. பல போராட்டங்கள், பல தியாகங்கள் கடந்து நம் தாய் நிலத்திற்கு தமிழ்நாடு என்ற பெயர் சூட்டப்பட்ட தினம் இன்று.